வாக்காளர் சிறப்பு திருத்த முகாம். எப்பயுமே தேர்தல் நடக்கிறப்ப வாக்காளர் திருத்தம்ங்கிறது விடுபட்டவர்களை சேர்க்கிறதா இருக்கணும், அதான் வாக்காளர் திருத்தம். இது என்ன பண்றாங்கன்னா இருக்கிற வாக்காளர்களை நீக்கம் பண்ணக்கூடிய வேலையை செய்ய ஆரம்பிச்சிருக்கு தேர்தல் ஆணையம். நீங்க வாக்களிக்கக்கூடிய வாக்காளராக இருந்தீங்கன்னா உங்களுடைய பேரண்டோடைய ப்ரூஃப் வேணும் அப்படிங்கிறாங்க. அப்பா அம்மாவோடைய பெர்த் சர்டிஃபிகேட் வேணும், அப்போ தான் நீங்கள் இந்தியன் சிட்டிசனாகவே இருக்க முடியும். இவர்களுக்கு எதிராக வாக்களிக்கக்கூடியவர்களை வந்து தேர்தல் ஆணையத்தை வச்சு இந்த மாதிரி வாக்காளர் திருத்தம் நீக்கம் பண்ணுறோம், ஒவ்வொரு மாநிலத்திலையும் கிட்டத்தட்ட ஒரு 50 லட்சத்திலிருந்து 1 கோடி பேரோட நீக்கம் பண்ணுறோங்கிற மாதிரியான வேலையை செய்ய போகிறாங்க அப்படிங்கிறது தான் இது. விசாரணைக்கு வர்றப்ப அப்போ அவங்க கேட்குறாங்க நீதிபதிகள், அதாவது ration card, voter ID, Aadhaar card இதெல்லாம் ப்ரூஃபாக எடுத்துக்கிற மாட்டீங்களா அப்படின்னு அவங்க எடுத்துக்கிற மாட்டோங்கிறாங்க. உச்சநீதிமன்றம் தேர்தல் ஆணையத்தை பார்க்குறது. வாக்களிக்கிறேன்னா அவர் இந்தியன் சிட்டிசன் கிடையாது, அப்போ நீங்கள் அந்த உரிமையை உங்களுக்கு யார் கொடுத்தா? அகிலேஷ் யாதவா இருக்கட்டும், திமுக சார்பில் டிஆர் பாலுவா இருக்கட்டும், ராகுல் காந்தியா இருக்கட்டும், எல்லாருமே இன்னைக்கு இப்போ கருப்பு சட்டை அணிந்து நாடாளுமன்றத்தில் பெரிய அளவில் ரிஜெக்ட் சார் அப்படிங்கிற ஒரு கோஷத்தை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ முழுக்க முழுக்க தேர்தல் ஆணையத்தின் மிக வலுவான சந்தேகங்கள் போயிட்டு இருக்கு. ஏற்கனவே இவிஎம் மேல ஒரு சந்தேகம், அப்புறம் தேர்தல் தேதிகளை இவங்க அறிவிக்கிறதுல சந்தேகம், கவுண்டிங்ல சந்தேகம், இப்போ இது வாக்காளர்களை நேரடியாகவே நீக்கக்கூடிய அளவுக்கு இந்த விஷயம் போயிருக்கு. இத்தனை பேருக்கு ஓட்டு உரிமை பறிக்கப்பட போகுது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்து ஏற்பட்டிருக்கு. தன்னாட்சி அமைப்பாக இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் இவ்வளவு மோசமாக நடந்துக்கிறது அப்படிங்கிறது தான் பெரிய அதிர்ச்சிகரமான விஷயமா இருக்கு.
நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் சுபேர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
பீகார் சட்டமன்ற தேர்தலில் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்ற ஒரு விஷயத்த தேர்தல் ஆணையம் வந்து கொண்டு வந்து அதில் பல விதமான விஷயங்களை வந்து பண்ணியிருந்தாங்க. இதுக்கு நிறைய எதிர்ப்புகளும் வந்து எதிர்க்கட்சிகள் எல்லாமே சொல்லியிருந்த நிலையில சுப்ரீம் கோர்ட்ல வந்து கேஸும் போட்டிருந்தாங்க. நேற்றுக்கே கேஸ்ல வந்து நிறைய விஷயங்கள் வெளிவந்திருக்கு. என்ன நடந்தது, என்ன அந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் பத்தி சொல்லுங்க சார்.
வாக்காளர் சிறப்பு திருத்த முகாம் அப்படிங்கிறது தான் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், அதை ஷார் அப்படிங்கிற SIR sir அப்படிங்கிறாங்க. அது பீகார் தேர்தல் இந்த மாதம் இந்த வருஷம் கடைசியில் வரப்போகுது. அதுக்கு நாங்கள் வாக்காளர்களுடைய சிறப்பு திருத்தங்கள் செய்கிறோம் அப்படிங்கிறாங்க. எப்பயுமே தேர்தல் நடக்கிறப்ப வாக்காளர் திருத்தம்ங்கிறது விடுபட்டவர்களை சேர்க்கிறதா இருக்கணும், அதான் வாக்காளர் திருத்தம். இது என்ன பண்ணுறாங்கன்னா இருக்கிற வாக்காளர்களை நீக்கம் பண்ணக்கூடிய வேலையை செய்ய ஆரம்பிச்சிருக்கு தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய குற்றச்சாட்டு. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா 1983க்கு பிறகு பிறந்த எல்லாருமே நீங்கள் வாக்களிக்கக்கூடிய வாக்காளராக இருந்தீங்கன்னா உங்களுடைய பேரண்ட்டோடைய ப்ரூஃப் வேணும் அப்படிங்கிறாங்க. அப்பா அம்மாவோடைய பெர்த் சர்டிஃபிகேட் வேணும், அப்போ தான் நீங்கள் இந்தியன் சிட்டிசனாகவே இருக்க முடியும் அப்படின்னு ஒரு கொண்டு வர்றாங்க. அதனால என்னென்னா கிட்டத்தட்ட 1 கோடிக்கு அதிகமான வாக்காளர்கள் வாக்களிக்க முடியாமல் போகும் அப்படின்னு எதிர்க்கட்சிகள் பயங்கரமாக குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இப்போ வரைக்கும் 25 லட்சம் வாக்காளர்கள் வந்து நீக்கப்பட்டிருக்காங்க. இன்னும் 25 லட்சம் வாக்காளர் நீக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதான் இது. திட்டமிட்டு இதை வந்து குறிப்பிட்ட இப்போ என்னன்னா, பீகார் தேர்தலை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய கருத்து கணிப்புகள்லாம் மீண்டும் பாஜக அந்த நிதிஷ்குமாரனுடைய கட்சி ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியாதுங்கிற சூழ்நிலை தான் இருக்குது கருத்து கணிப்பில் மீண்டும். அதனால என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த தேர்தலில் எப்படியாவது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி பாஜகவிற்கு எதிராக வாக்களிக்கக்கூடியவர்கள் வாக்குகளை எல்லாம் ஓட்டே போட விடாமல் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பண்ணுறாங்க. தொடர்ந்து தேர்தல் ஆணையத்தின் மீது தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் வந்துட்டே இருக்கு. இப்போ தேர்தல் நேரத்தில் ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி இந்த ரிவிஷனை கொண்டு வர்றீங்க. அதுக்கு ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. போன மாதம் ஆரம்பித்து இந்த மாதம் 25ஆம் தேதிக்குள்ளே 25 ஜூலை 25ங்கிறது உங்கள் டெட்லைன் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்குள்ளே நீங்கள் உங்கள் ப்ரூஃப் காமிச்சு நீங்கள் ஓட்டு போடக்கூடிய உரிமையை பெற்றுத்தரணும், இல்லைன்னா நீங்கள் ஓட்டு போட முடியாது.
சார், யூஸ்வலாக கொடுக்க வேண்டிய ஆவணங்கள் இப்போ ஆதார் அட்டை, ரேஷன் கார்டு, இது எதுவுமே வந்து தேவையில்லை. ஆனால் வந்து அதை தாண்டி வேறு சிலதான் கேட்குறாங்க. யூஸ்வலாக கொடுக்க வேண்டிய டாக்குமெண்ட்ஸை கேட்கலன்னு சொல்றாங்களே, அதை பத்தி.
இல்லை, 11 டாக்குமெண்ட் கேட்குறாங்க. 11 டாக்குமெண்ட்டில் மெயினாக வந்து அவங்க கேட்குறது வந்து பேரண்ட்டோடைய பர்த் சர்டிஃபிகேட்டு. அது இல்லாமல் கவர்மெண்ட் ஆஃபீஸராக இருந்தாங்கன்னா அவங்க கவர்மெண்ட் சர்டிஃபிகேட்டில் வாங்கின இந்த பென்ஷன் இது அப்பாயின்மெண்ட் ஆர்டர் இந்த மாதிரியான விஷயங்கள், பிஎஃப் சர்டிஃபிகேட் எல்லாம் கேட்குறாங்க. இல்லாட்டி படிச்சிருந்தீங்கன்னா ஸ்கூல் 10th certificate கேட்குறாங்க. பீகாரை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட அந்த மக்கள் தொகையில் ஒரு 25% வந்து அன்எஜுகேட்டடாக இருக்கிறாங்க, 10வதே தாண்டாத இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 1.5 கோடிக்கு அதிகமான மக்கள் வந்து புலம்பெயர்ந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. பீகாரை பொறுத்தவரை கட்டிட வேலைகள் அங்கங்கே வேலை பார்த்துட்டு அவங்க பெர்மனண்ட்டான அவங்களுக்கு ரெசிடென்ஸ் கிடையாது. இந்த மாதிரியான சூழ்நிலையில் உழைக்கும் மக்கள், சிறுபான்மை மக்கள், தலித் மக்கள், ஏழை எளிய மக்கள் எப்படி போய் அவங்க வந்து அவங்க வீடே பல பேருக்கு இல்லை, பல பேர் வெளி வெளி மாநிலங்களில் புலம்பெயர்ந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்போ அவர்கள்லாம் வந்து bjpக்கு எதிராக தான் வாக்களிக்க போகிறாங்கிறது அவங்களுக்கு தெரியுது. கருத்து கணிப்புகளும் அவங்களுக்கு தப்பத்தான் வருதுன்னு தெரியுது. அதனால வந்து இந்த மாதிரியான சிறப்பு திருத்தம் கொண்டு வந்து அவங்க வாக்காளர்கள் நீக்கக்கூடிய வேலை செய்கிறாங்க. ஏற்கனவே யூபியில் இந்த மாதிரி முஸ்லீம் பகுதிகளில், தலித் பகுதிகளில் வந்து என்ன செய்கிறாங்கன்னா, வாக்களிக்கக்கூடிய நேரங்கள்ல அந்த இடத்துல சிறு சிறு கலவரங்களை ஏற்படுத்தி அவர்களை பயம் தாட்டி ஓட்டு போட முடியாத அளவுக்கு அவங்களை வந்து பிளாக் பண்ணி வச்சிருந்தாங்க. அதெல்லாம் பார்த்தோம். அப்படிங்கும் போது அது தனியாக செஞ்சாங்க. இப்போ தேர்தல் ஆணையத்தின் துணையோடு செய்ய போகிறாங்க அப்படிங்கிறதான் ஒட்டுமொத்த குற்றச்சாட்டு. இதை எதிர்த்து தான் உச்சநீதிமன்றத்துக்கு போகிறாங்க. அதாவது திரிணாமுல் congress கட்சியை சேர்ந்த மஹுவா மொய்த்ரா, congress கட்சி மற்றும் பல கட்சிகளை சேர்ந்த ஆட்கள் வந்து அது ஒரு வழக்கு போடுறாங்க. இந்த மாதிரி திருத்தம் கொண்டு வர்றாங்க, அதில் ஷார்ட் டைமாக வச்சுருக்கப்ப நடக்குது அப்படின்னு. இதுக்கு முன்னாடி அதை பற்றின ஒரு ஹியரிங் வந்துச்சு உச்சநீதிமன்றத்தில் வந்தப்போ நீதிமன்றம் சில கேள்விகள் கேட்குறாங்க. தேர்தலை நெருக்கி வச்சுக்கிட்டு நீங்கள் ஏன் இந்த திருத்தம் செய்றீங்க, ஒரு 4 மாதத்துக்குள்ளே நீங்கள் இவ்வளோ டாக்குமெண்ட் கேட்டால் எப்படி கொடுப்பாங்கன்னு அடுக்கடுக்கான கேள்வி கேட்குறப்ப அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இது வந்து பீகார் தேர்தலுக்கு மட்டும் பண்ணல, ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுவதும் பண்ண போகிறோன்றாங்க. ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுவதும் சிறப்பு வாக்காளர் திருத்த முகாம் பண்ண போகிறோம் அப்படிங்கிறாங்க. இப்போ என்னன்னா, அடுத்த வருஷம் 5 மாநில தேர்தல் வருது. அதாவது மேற்கு வங்கம், தமிழ்நாடு, கேரளா, பாண்டிச்சேரி, அந்த மாதிரி 5 மாநில தேர்தல் வரப்போகுது. 5 மாநிலத்தில் பெரும்பாலும் அவர்களுக்கு சாதகம் இல்லாத மாநிலங்கள், கேரளாவாக இருக்கட்டும், தமிழ்நாடாக இருக்கட்டும், பாண்டிச்சேரியாக இருக்கட்டும், மேற்கு வங்கமாக இருக்கட்டும், இந்த 5 மாநிலங்கள்ல அவர்களுக்கு பெருசாக சாதகமாக இல்லை, வெற்றி வாய்ப்பு சாதகமாக இல்லை. அப்போ இவர்களுக்கு எதிராக வாக்களிக்கக்கூடியவர்களை வந்து தேர்தல் ஆணையத்தை வச்சு இந்த மாதிரி வாக்காளர் திருத்தம் நீக்கம் பண்ணுறோம், ஒவ்வொரு மாநிலத்திலையும் கிட்டத்தட்ட ஒரு 50 லட்சத்திலிருந்து 1 கோடி பேரோட நீக்கம் பண்ணுறோங்கிற மாதிரியான வேலையை செய்ய போகிறாங்க அப்படிங்கிறது தான் இது. ஏன்னா உச்ச நீதிமன்றமாக இருக்கட்டும், மற்ற மக்கள் மன்றமாக இருக்கட்டும், ஒரு அளவுக்கு மேலே நம்ம தேர்தல் ஆணையத்தை ஃபோர்ஸ் பண்ண முடியாது. ஏன்னா தேர்தல் ஆணையத்திற்கு சில சிறப்பு சட்டங்கள் இருக்குது, சில அது வந்து ஒரு அட்டானமஸ் பாடியாக தன்னாட்சி அதிகாரப்பட்ட அமைப்பாக இருக்குது. இது முதல் ஹியரிங் வர்றப்ப நீதிமன்றத்தில் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கேட்குறாங்க, அப்போ நீங்கள் வந்து இவ்வளோ ஏன் ஷார்ட் டைமில் பண்ணுறீங்கன்னு கேட்குறப்ப அவங்க சொல்கிறாங்க, இல்லை இல்லை இது வந்து எல்லா இந்தியா முழுவதுமே நாங்கள் இது அப்ளிகபிள் தான், இந்தியா முழுவதுமே இந்த மாதிரி சில சிறப்பு முகாம் நடத்த போகிறோம்ன்றாங்க. இல்லை நீங்கள் அப்போ சில விளக்கங்களை கொடுங்கன்னு அது தள்ளி வச்சிடறாங்க. அப்போ 2 நாளைக்கு முன்னாடி மீண்டும் வந்து அது விசாரணைக்கு வருது. விசாரணைக்கு வர்றப்ப அப்போ அவங்க கேட்குறாங்க நீதிபதிகள், அதாவது ration card, voter ID, Aadhaar card இதெல்லாம் ப்ரூஃபாக எடுத்துக்கிற மாட்டீங்களா அப்படின்னு அவங்க எடுத்துக்கிற மாட்டோங்கிறாங்க. நீங்கள் வாக்காளர்கள் தான் வாக்களிக்க முடியுமாங்கிற அந்த ஒரு விஷயத்திற்கு இதெல்லாம் ப்ரூஃப் கிடையாது. அப்போ அவங்க ப்ரூஃப் இல்லைன்னா வாக்களிக்க முடியலன்னா அவங்க இந்தியன் சிட்டிசனே கிடையாது. இதை தீர்மானிக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்குன்னு கேட்குறது இல்லை, நான் கேட்கல, உச்சநீதிமன்றம் தேர்தல் ஆணையத்தை பார்க்குறது. வாக்களிக்கிறேன்னா அவர் இந்தியன் சிட்டிசன் கிடையாது, அப்போ நீங்கள் அந்த உரிமையை உங்களுக்கு யார் கொடுத்தா அப்படின்னு கேட்குறப்ப இல்லை இல்லை எங்களுக்கு சிறப்பு அதிகாரம் இருக்குது, அதனால் நாங்கள் இந்த ப்ரூஃப்லாம் கேட்குறோம் அப்படின்னு மீண்டும் மீண்டும் அந்த அந்த விஷயத்த சொல்கிறாங்க. இதுல இருந்து என்ன தெரிய வருது அப்படின்னா, பீகாரில் அவர்கள் குறிப்பிட்ட வாக்குகளை நீக்கக்கூடிய வேலையை செஞ்சுட்டாங்க. இதுதான் நடந்திருக்கு. இப்போ அவங்க கொடுத்த வாக்குமூலத்திலேயே இதெல்லாம் ப்ரூஃபாக எடுத்துக்கிற மாட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வருது. இதுக்கிடையில் ஒரு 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 வாரத்துக்கு முன்னாடி பீகாரை சேர்ந்த பிரபல பத்திரிகையாளர், இப்போ யூடியூபராகவும் இருக்கிறாரு, கோயங்கா விருது, பத்திரிகையாளர்களே உயர்ந்த விருது கோயங்கா விருது, கோயங்கா விருது வாங்கின ஒரு மூத்த ஊடகவியலாளர் அஜித் அஞ்சும் அப்படிங்கிற ஒரு பத்திரிகையாளர், இப்போ யூடியூபராகவும் இருக்கிறாரு. பத்திரிகையாளருக்கு உயரிய விருதான கோயங்கா விருது வாங்கினார். அவர் வந்து ஒரு வீடியோ வெளியிடுறார். என்ன வீடியோ அப்படின்னா, பீகாரில் இருக்கக்கூடிய அந்த வாக்காளர்களுடைய திருத்தங்களை அங்கே இருக்கக்கூடிய election ஆஃபீஸர்ஸே வந்து திருத்தி எழுதுறாங்க. ஒரு பக்கம் பக்கமாக கட்டுக்கட்டாக அதை வச்சுக்கிட்டு இவங்களே அந்த திருத்தி ஃபுல் பண்ணி ஃபுல் பண்ணி இவங்களே போடுறாங்க. அப்போ ரிஜெக்ட் பண்ணி போடுறது, இவங்களே வந்து ஃபுல் பண்ணி போடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இவங்க பண்ணுறாங்கன்னு அதை வீடியோவை எடுத்து போடுறாங்க. வீடியோவை எடுத்து போட்டோன்னா அவங்க என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை இது வந்து நாங்கள் விடுபட்டவங்களை தான் பண்ணுறோம் அப்படின்றாங்க. இல்லை இல்லை விடுபட்டவங்க கிடையாது, இப்போ உயிரோடு இருக்கிறவங்கள ஒரு இராணுவ அதிகாரி, இராணுவ அதிகாரியுடைய ஃபார்மை வந்து அவர் மிலிட்டரியில் இருக்கிறார், லீவ் போட்டு வந்து இந்த மாதிரியான அந்த சார் பேட்டருக்காக அவருடைய வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்கு முன்னே இவங்களே வந்து அதை ஃபுல் பண்ணி போட்டிருக்காங்க. இதையெல்லாம் வந்து ஆதாரத்தோடு எடுத்து போட்டு அம்பலப்படுத்துறாரு. இதெல்லாம் டாக்குமெண்ட்டாக வந்து இப்போ வெளியில் கொண்டு போகிறாங்க. இப்போ என்னன்னா, இந்த பிரச்சனை வந்து இப்போ வரக்கூடிய தகவல் என்னன்னா, கிட்டத்தட்ட 1 கோடி பேர் வாக்களிக்கக்கூடிய தகுதியை பீகாரில் இழக்கப் போகிறார்கள். தேர்தல் ஆணையம் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த சார் அப்படிங்கிற இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்னால 1 கோடி பேர் வாக்களிக்கக்கூடிய தகுதி இழக்கப் போகிறார்கள். அப்போ சொந்த நாட்டிலேயே வாக்களிக்கிற உரிமை தான் ஒரு சிட்டிசனுக்கு முதல் கட்ட அடையாளம். ஒரு மனிதன் உச்சபட்ச ஜனநாயகத்தின் அடையாளம் வந்து வாக்களிக்கிற உரிமை தான். அந்த வாக்களிக்கிற உரிமை இல்லாமலே கிட்டத்தட்ட 1 கோடி பேரை ஆக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வந்து இன்னைக்கு வைக்கிறாங்க. நாடாளுமன்றம் நடைபெற்று 2 நாள்லையுமே வந்து இந்தியா கூட்டணியை சேர்ந்த எல்லா கட்சிகளுமே, அகிலேஷ் யாதவா இருக்கட்டும், திமுக சார்பில் டிஆர் பாலுவா இருக்கட்டும், ராகுல் காந்தியா இருக்கட்டும், எல்லாருமே இன்னைக்கு இப்போ கருப்பு சட்டை அணிந்து நாடாளுமன்றத்தில் பெரிய அளவில் ரிஜெக்ட் சார் அப்படிங்கிற ஒரு கோஷத்தை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. நீதிமன்றத்திலையும் வழக்கு இருக்குது. நீதிமன்றம் வழக்கை வந்து அடுத்த மாதத்துக்கு, இந்த மாதம் இறுதிக்கு தள்ளி வச்சிருக்கு. ஆனால் அவங்க உறுதியாக சொல்கிறாங்க, நாங்கள் இதெல்லாம் ஆவணமாக எடுத்துக்கொள்ள மாட்டோம் அப்படிங்கும்போது தேர்தல் ஆணையம் தன்னிச்சையாக அமைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் எந்த அளவுக்கு பாஜகவினுடைய இன்னொரு அங்கமாக மாறி போயிருக்கு அப்படிங்கிறது தான் பார்க்க வேண்டியது இருக்கு. ஏன் பாஜக இன்னைக்கு ராகுல் காந்தி கூட சொல்றாரு, தேர்தல் ஆணையத்தினுடைய தில்லுமுழுகள் நாங்கள் மிக மிக விரைவில் அம்பலப்படுத்த போகிறோம், எங்களுக்கு நிறைய டாக்குமெண்ட் கிடைச்சிருக்கு, நிறைய விஷயங்கள் கையில் வந்திருக்கு அப்படிங்கிறாரு. மகாராஷ்டிரா தேர்தலில் உச்சபட்ச குளறுபடி நடந்திருக்கு. அதாவது ஒவ்வொரு தொகுதியிலையும் வாக்காளரை விட போலிங் அதிகமாக நடந்திருக்கு. அந்த தொகுதியில் 1.5 லட்சம் வாக்காளர்கள் 2 லட்சம் ஓட்டு பேர் போட்டு போட்டிருக்காங்க. 4 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜ் இல்லை, அந்த டைம்ல தான் வாக்குப்பதிவு அதிகமாக நடந்திருக்கு. சிசிடிவி ஃபுட்டேஜை கேட்டால் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. தொடர்ந்து தேர்தல் ஆணையத்தின் மீது எதிர்க்கட்சிகள் கடுமையாக குற்றம் சாட்டுறாங்க. நாடாளுமன்றத்தில் போராட்டம் பண்ணுறாங்க, உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போய் நடந்துகிட்டு இருக்கு. இதில் என்னன்னா, இது பீகாருக்கு மட்டும் கிடையாது, அடுத்த வருஷம் தமிழ்நாட்டில் வரக்கூடிய தேர்தலுக்கும் இந்த வேலையை அவர்கள் செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாங்க. எத்தனை பேருக்கு ஓட்டுரிமை பறிக்கப்பட போகுது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்து ஏற்பட்டிருக்கு.
சார், இப்போ 1 கோடி பேருக்கு வந்து ஓட்டுரிமை வந்து பறிக்கப்பட்டிருக்கு அப்படின்றத சொல்லியிருந்தீங்க இல்லையா? அதே மாதிரி யார் பறிக்கப்படுறது எந்த அளவுக்கு ஒரு ஆபத்தான ஒரு விஷயமா இருக்கோ, அதே மாதிரி வேறு மாநிலத்தவர்களுக்கு, இப்போ தமிழ்நாடுனா வேறு மாநிலத்திலேருந்து இங்க இருக்கக்கூடியவர்களுக்கு ஓட்டுரிமை வழங்கக்கூடிய விஷயமும் இதுல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதன் மூலமா இப்போ திராவிட அரசியல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காரு. அப்போ அவ யாருக்கு ஓட்டு செலுத்தணும் அப்படின்றதுல அதுல ஒரு குளறுபடி மாறலாம். ஸோ அந்த ஒரு இதையும் கணக்குல வச்சுதான் இந்த மாதிரியான விஷயங்களை கொண்டு வராங்கன்னு சொல்றாங்களா? அதை பத்தி சொல்லுங்க சார்.
இல்லை, 1 கோடி பேர் வாக்களிக்கக்கூடிய உரிமை இழக்க போறாங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு. ஆல்ரெடி 25 லட்சம் பேரை நீக்கி இருக்கிறாங்க. மிச்சம் 75 லட்சம் பேர் நீக்கப்படுவாங்க அப்படின்னு ஒரு சந்தேகம் வைக்கிறது எதிர்கட்சியில் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 30 லட்சம் வெளி மாநிலத்தவர்கள் இந்த முறை தேர்தலில் வாக்களிக்க போறாங்க, அவங்களுக்கெல்லாம் ஓட்டுரிமை கொடுத்துருக்குறாங்க, ஓட்டர் கார்டு கொடுத்துருக்காங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறது. அப்போ இவங்களுக்கெல்லாம் வந்து எப்படி என்ன ப்ரூஃப் வாங்கி நீங்கள் வந்து ஓட்டர் ஐடி கொடுத்தீங்க?
ம்.
அதான கேள்வி. இப்போ நீங்கள் இங்கே இருக்க காலங்காலமாக 89 பேர் பிறந்த ஒரு ஆள் நபர்னா அவருக்கு 2 முறை இங்கே ஓட்டு போட்டிருப்பார். இப்போ சிவசேனா எம்பி உத்தவ் தாக்கரே சிவசேனா எம்பி ஒருத்தர் கேட்குறாரு, அப்போ நீங்கள் 2024 இதே பீகாரில் ஓட்டு போட்டிருப்பாங்கல்ல போன வருஷம் நாடாளுமன்ற தேர்தலில், அப்போ அந்த ஓட்டு செல்லாதுன்னு சொல்லி அவங்க ரிசைன் பண்ணிடுவீங்களா அந்த எம்பி எல்லாம்? ஏன்னா இந்தியாவிலேயே அதிகமான தொகுதிகளில் பீகாரில் தான் ஜெயிச்சாங்க. யாரு? பாஜக. அப்போ அந்த அந்த வாக்காளர்கள் ஓட்டு போட்டு போன வருஷம் ஓட்டு போட்டிருக்க நீ, அதில் நீ எம்பியா இருக்க, இந்த வருஷம் அவங்க நீக்கி இருக்கிற, அப்புறம் நீங்கள் பதவியை நீங்கள் ரிசைன் பண்ணிடுவீங்களா எம்பியா இருந்தவங்க? இந்த இந்த 25 லட்சம் பேர் ஓட்டு போட்டு தான் ஒருத்தர் எம்பியா இருப்பார். 25 லட்சம் பேரில் ஒரு 5000 பேர் 10,000 பேர் ஓட்டு போட்டு தான் எம்பியா இருப்பாங்க ஒரு தொகுதியில் சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து இந்த 25 லட்சம் பேர் நீக்கிட்டீங்க, இவங்க நீக்கிட்டீங்களே, இவங்களால் ஓட்டு போட்ட எம்பி நீக்கிடுவீங்களா? அந்த கேள்வி இருக்குல்ல. இப்போ முழுக்க முழுக்க தேர்தல் ஆணையத்தின் மிக வலுவான சந்தேகங்கள் போய்கிட்டு இருக்கு. ஏற்கனவே இவிஎம் மேல ஒரு சந்தேகம், அப்போ தேர்தல் தேதிகளை இவங்க அறிவிக்கிறதுல சந்தேகம், கவுண்டிங்கில் சந்தேகம். இப்போ இது வாக்காளர்களை நேரடியாகவே நீக்கக்கூடிய அளவுக்கு இந்த விஷயம் போயிருக்கு.
சரி, இப்போ இதுல வந்து போதிய ஆவணங்கள் இல்லாதவங்கள ஃபாரின் ட்ரிபுனல்ஸ், அதாவது இவங்க இந்த நாட்டை சேர்ந்தவர்களே இல்லை அப்படின்னு சொல்லி அதுக்கான நடவடிக்கைகளும் இப்போ சிஏஏ அந்த சட்டங்கள் மூலமாக அதுவுமே அமல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது அவங்களுடைய உரிமைக்கு கீழேயே இல்லை, அவங்களுக்கான ரைட்ஸ்லேயே இது இல்லை, ஆனாலும் அதை வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க அப்படின்றதையும் இதுல குற்றச்சாட்டா வைக்கிறாங்க.
அதாவது NPR அப்படிம்பாங்க, நேஷனல் பாப்புலேஷன் ரெஜிஸ்ட்ரேஷன். அதைத்தான் இவங்க வந்து தேர்தல் ஆணையத்தின் மூலியமாக பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் இப்போ சந்தேகமே. இப்போ சிஏஏ கொண்டு வந்தாங்க, சிஏக்கு எதிர்ப்பாக போராட்டம் நடந்துச்சு. ஆனால் சிஏ சட்டத்தை நிறைவேற்றிட்டாங்க. ஆனால் அதை வந்து அவங்க NPR NRC அவங்களால எடுக்க முடியல, நேஷனல் ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட் எடுக்க முடியல. அதை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா தேர்தல் ஆணையத்தின் மூலியமா, அதாவது அவர்களுக்கு பொறுத்த வரைக்கும் RSSனுடைய அஜெண்டா என்னன்னா, முஸ்லீம்கள், தலித்துகள், அவர்கள் வந்து இந்த கிறிஸ்தவர்கள், இவங்க 3 பேரும் இந்தியாவில் இரண்டாம் தர குடிமக்களை ஆக்கணுங்கிறது RSSனுடைய அஜெண்டா. இரண்டாம், அவங்க வந்து இந்த நாட்டில் வாழலாம், அவங்களுக்கு எந்த உரிமையும் இருக்கக்கூடாது, இரண்டாம் தர குடிமகளாக வாழணும் அப்படிங்கிறது அவங்க அஜெண்டா. அதுக்காகத்தான் சிஏஏ, NRC, NPRலாம் கொண்டு வந்தாங்க. அது தெரிஞ்சுதான் பெரிய போராட்டம் நடந்துச்சு. இப்போ என்னன்னா, இப்போ நேரடியாக கொண்டு வர முடியாமல் தேர்தல் ஆணையத்தை வச்சு இவருடைய ஓட்டுரிமையை பறிக்கக்கூடிய வேலையை செய்கிறாங்க. தன்னாட்சி அமைப்பாக இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் இவ்வளவு மோசமாக நடந்துக்கிறது அப்படிங்கிறது தான் பெரிய அதிர்ச்சிகரமான விஷயமா இருக்குது. அடுத்த வருஷம் தமிழ்நாட்டில் தேர்தல் நடக்க போது அதுக்கு என்ன நடக்க போகுதுங்கிறது தெரியல.
ஓகே சார், தமிழ்நாட்டில் தேர்தலில் இதை அமல்படுத்துவாங்களா, தேர்தல் ஆணையம் எப்படி செயல்பட போறாங்க அப்படின்றத பற்றியெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். நிறைய தகவல்களை எங்களுக்கு கொடுத்தீங்க, மிக்க நன்றி.